வாக்களித்து வெற்றி பெற செய்து என்னோட பணியை நான் சிறப்பாக செஞ்சிருக்கிறேன். அத்தனை பக்கம் மக்கள் குறைகள் என்ன இருக்குமோ, வாட்டர் டேங்க் வேணுமோ, சாலை வசதி, சாக்கடை வசதி என்னென்ன வேணுமோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு சிறப்பாக செஞ்சிருக்கிறோம். இன்னைக்கு திருப்பூர் புதிய பஸ் நிலையத்துக்கு தீரன் சின்னமலையோட பெயர் வைக்கிறதுக்கு திருப்பூர் மாநகராட்சியில தீர்மானம் போட்டிருக்காங்க. அது நடக்க போகுது. அதுக்கு மாவட்ட ஊராட்சி குழுவில் தான் முதல்ல தீர்மானம் போட்டோம். அந்த தீர்மானத்தை அண்ணன் கிட்ட கொடுத்து சட்டமன்றத்தில் பேச சொன்னோம். அதன் பிறகு அண்ணன் சட்டமன்றத்தில் பேசினாங்க. இன்னைக்கு திருப்பூருக்கு தீரன் சின்னமலை அவர்களுடைய பெயரை புது பேருந்து வைக்கிறாங்க. ஏன் இந்த புதிய பேருந்து நிலையத்துக்கு தீரன் சின்னமலை பெயர் வைக்கிறது இவ்வளவு சிறப்புன்னு கேட்குறீங்களா? தீரன் சின்னமலை இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட வீரர், திருப்பூர் மாவட்டத்தில் பிறந்தவர். திருப்பூர் மாவட்டத்தில் பிறந்தவருடைய பெயரை திருப்பூரில் வைக்காமல் எங்க வைப்பது? இப்போ தீர்மானம் மூலியமா ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம். தீரன் சின்னமலையுடைய சிலையை வந்து திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு முன்னாடி அரசு சார்பில் வைக்கணும்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறோம். இப்ப எல்லாரும் பார்த்திருப்பீங்க, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியில் இருக்கிறவங்க ஏன் அரசியல் அங்கீகாரம் பெறணும், மக்கள் பதவிக்கு வரணும்னா, கொங்கு மண்டலம் முன்னேற்ற பாதைக்கு போகணும்னா கண்டிப்பா இன்னைக்கு சட்டமன்றத்துல கொங்கு மண்டலத்துக்காக யார் குரல் கொடுத்துட்டு இருக்கிறா? விசைத்தறி ஆனாலும் சரி, விவசாயம் ஆனாலும் சரி, ரோடு வசதி ஆனாலும் சரி, பாலம் வேணும்னாலும் சரி, மக்களுக்காக குரல் கொடுப்பது ஒரே சட்டமன்ற உறுப்பினர் நம்மளுடைய கொங்கு நாட்டு தளபதி அண்ணன் ஈ ஆர் ஈஸ்வரன் அவர்கள் மட்டும்தான். நம்ம தொகுதியில் இருக்கிற எம்எல்ஏ சரி, கொங்கு மண்டலத்தில் ஜெயிச்சு வெற்றி பெற்ற எம்எல்ஏவும் சரி, சட்டமன்றத்தில் பேசி யாராவது டிவியில பார்த்திருக்கீங்களா? பார்த்திருந்தா கைதூக்கம் பார்க்கலாம். இத்தனை எம்எல்ஏ கொங்கு மண்டலத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்தோமே, நம்மளுக்காக யாராவது குரல் கொடுக்குறாங்களா? கிடையாது. கொங்கு நாட்டு தளபதி அண்ணன் ஈ ஆர் ஈஸ்வரன் அவர்கள் மட்டும்தான் கொங்கு மண்டலத்தில் இருக்கிற குறைகள் அத்தனைக்கும் குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம ரெண்டு எம்எல்ஏ தோக்கடிச்சிட்டோம். ஒரு எம்எல்ஏவே சட்டமன்றத்தில் இத்தனை வேலை செய்யறாங்கன்னா இந்த ரெண்டு பேரும் ஜெயிச்சிருந்தா என்ன நடந்திருக்கும்? வரும் காலத்துல கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியில அண்ணன் எந்த வேட்பாளர் அறிவிக்கிறாரோ அந்த வேட்பாளரை வெற்றி பெற செய்தா நீங்க நல்லா இருப்பீங்க, கொங்கு மண்டலம் நல்லா இருக்கும், தொழில் வளர்ச்சி அடையும். இதெல்லாம் நடக்கணும்னா நம்ம கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியில் இருக்கிறவங்க வெற்றி பெறணும்.
எத்தனை பிரச்சனை கொங்கு மண்டலத்துல சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு தொழில்கள் எல்லாமே முடங்கி போயிடுச்சு. தறியோ விவசாயத்திலிருந்து மாற்று தான் விசைத்தறி, விசைத்தறியிலிருந்து மாற்று சுல்ஜர், சுல்ஜர்லிருந்து மாற்று ஏர்ஜெட்டு, பாரக்குழி, கிரசர், எல்லா தொழிலுமே இன்னைக்கு முடங்கி இருக்கு. இதுக்கெல்லாம் யார் குரல் கொடுப்பது? இந்த தொகுதியில் வெற்றி அடைஞ்சாங்களே அந்த எம்எல்ஏ கொடுக்க போறாங்களா? இல்ல கொங்கு மண்டலத்தில் வெற்றி அடைஞ்சாங்களா அந்த எம்எல்ஏ கொடுக்க போறாங்களா? கிடையாது. கொங்கு நாட்டு தளபதி அண்ணன் ஈஆர் ஈஸ்வரன் அவங்க மட்டும்தான் குரல் கொடுக்க போறாங்க. கொங்கு மண்டலத்துல உள்ளாட்சி தேர்தலில் எத்தனை பிரதிநிதிகள் வெற்றி பெற்றிருக்காங்களோ அந்த வார்டுகள் எல்லாம் சிறப்பான செயல்பாடு போயிட்டு இருக்கும். கோயம்புத்தூர்ல வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க மாநகராட்சியில, அங்கேயும் சிறப்பா போயிட்டு இருக்கும். நம்ம மாவட்டத்திலும் சரி மற்றவங்களையும் சரி, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியில வெற்றி பெற்றவங்க யாருமே சம்பாதிக்கிறதுக்கு வரல, சேவை செய்யறதுக்காக தான் வந்திருக்கிறோம். அண்ணன் சொல்றது என்ன தெரியுமா சொல்லுவாங்க? பணம் சம்பாதிக்க ஒன்று ஆசை இருந்தா வேற கட்சிக்கு போயிருங்க, சேவை செய்ய ஒன்று ஆசை இருந்தா கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியில் சொல்லுவாங்க. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியை பொறுத்தவரை அடுத்தவனுக்கு தான் அரசியல் கட்சி, நம்மளுக்கு கொங்கு குடும்பம். இங்க வந்திருக்கிறவங்க அத்தனை பேருமே மாமா, மச்சா, சித்தப்பா, பெரியப்பா, அக்கா, தங்கச்சி அத்தனை பேரும் தான், வேற யாருமே கிடையாது. விசைத்தறி சங்கத்துல பேசும்போது சொன்னாங்க, அண்ணன் ஒருத்தர் தான் பத்து பேஜ் பேசினா ரெண்டு தடவை விசைத்தறிக்கு பேசுறாங்க. ஏன்? நம்ம ரத்தம், நம்ம ரத்தத்துல என்ன இருக்கு? விவசாயம், விசைத்தறி, சுல்ஜர் தறி, இந்த மாதிரி அத்தனை தொழிலும் நம்ம ரத்தத்துல தான் ஊறுது. அப்ப இந்த இடத்துல பிறந்து இந்த தொழில வளர்ந்து கொங்கு மண்டலத்துக்காக குரல் கொடுக்காம வேற யாருக்காக குரல் கொடுப்பாரு? சிந்திச்சு பாருங்க. நிறைய பேர் கேட்கிறாங்க, நீங்களாம் ஜெயிச்சு ஈஸ்வரன் ஜெயிச்சு என்ன பண்ணாருன்னு சொல்லி. அண்ணன் கொடுக்குற பேட்டிகளை பாருங்க, என்ன செஞ்சுட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு. இப்ப நீங்களே பாத்துட்டீங்க அண்ணன் என்ன செஞ்சு கொடுத்தாருன்னு சொல்லி. நீ கேட்கிறவங்க கிட்ட சொல்லுங்க, ஏய் அறிவு இருக்காடா உனக்கு, என்னென்ன செஞ்சுட்டு இருக்காருன்னு பாரு. பேஸ்புக்ல போய் ஈஆர் ஈஸ்வரன் அடிங்க, kmdk லைவ்னு போடுங்க, அண்ணன் என்னென்ன பண்ணாரு எல்லாமே வரும். இந்த மாவட்ட பொதுக்குழு எதுக்காக கூட்டியிருக்கிறாங்க? நிறைய பேர் கேட்கறீங்க, பிரியாணி போடுவீங்களா, சிக்கன் போடுவீங்களா அப்படின்னு. ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் வச்சுட்டு சிக்கன் பிரியாணி போட்டு தாங்க ஆகணும். நிறைய பேர் கேட்கறாங்க, போன் பண்ணா ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் வச்சிருக்கிறீங்க போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இது பிரியாணிக்காக போடுறது இல்ல, கட்சியை எப்படி வலுப்படுத்துறது, வருகின்ற உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, எந்த தேர்தலாக இருந்தாலும் சரி, கட்சி கிளை உருவாக்கி அந்த கட்சி கிளையிலிருந்து ஒன்றியத்தை உருவாக்கி, ஒன்றியத்திலிருந்து மாவட்டத்தை உருவாக்கி, மாவட்டத்திலிருந்து மாநிலத்தை உருவாக்கி, இந்த கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியை வலுப்படுத்தி மக்களுக்கு சேவை செய்வதற்காக எங்களை எல்லாம் சிலையை போல சிதைக்கு உருவாக்குவதற்காகத்தான் இந்த மாவட்ட பொதுக்குழு.
பத்து மணிக்கு பார்த்தா மீட்டிங் பத்து மணிக்கு, அண்ணா பதினோரு மணிக்கு வரேன்னு சொல்றாங்க. மண்டபத்துல பத்து பேர் கூட இல்லை. நிறைய பேர் கேட்டாங்க கூட்டம் வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், உண்மையா உழைச்சா கூட்டம் கண்டிப்பா வரும்னு சொன்னேன். இந்த கூட்டம் உண்மையான உழைப்பு கிடைச்ச கூட்டம். நாங்க என்ன நினைச்சோமோ அந்த கூட்டம் அப்படியே வந்திருக்கு. ஏதோ பேருக்கு நாங்க வேலை செஞ்சோம்னா இந்த கூட்டம் கண்டிப்பா வராது. உணர்வுக்காக வந்த கூட்டம், இனத்துக்காக வந்த கூட்டம், பண்பாட்டத்தை காக்க வந்த கூட்டம், கலாச்சாரத்தை காக்க வந்த கூட்டம். நம்மளுடைய சமுதாயத்தை வந்து பண்பாடு கலாச்சாரத்தை காக்கணும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஒன்பது கருமத்துப்பட்டி மாநாட்டில் வள்ளி கும்மியாட்டத்தை ஆண்கள் ஆடின ஆட்டத்தை பெண்கள் ஆட வச்சாங்க. ஏ கே சி மாமா அவர்கள். நம்ம மாவட்ட ஒருங்கிணைந்த மா விஜயலட்சுமி தான் அந்த கும்மியாட்டத்தை ஏற்பாடு பண்ணாங்க. இன்னைக்கு இந்த கும்மியாட்டம் பட்டி தொட்டிகள்லாம் லட்சக்கணக்கான பேர் பழகி இருக்கிறாங்க. இப்ப எஸ் ஆர் குமார் கலை இலக்கிய இணை செயலாளர், பெருஞ்சலங்கை ஆட்டம் கம்பத்தாட்டம் சொல்லி இளைஞர்களை பூரா நல்வழிப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த கும்மியாட்டத்தால பெண்களை பூரா ஒரு நாளப்படுத்திட்டு நல்ல வழி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம சமுதாயத்தோட கலப்பு திருமணமே குறைஞ்சிருக்கு. இரண்டு வருஷமா நம்ம பெண் பிள்ளைகளை தைரியமா அனுப்புற ஸ்கூல் காலேஜுக்கு யார் காரணம்? கொங்கு நாட்டு தளபதி அண்ணன் ஈஆர் ஈஸ்வரன் தான் காரணம். எத்தனை பேர் வேணாலும் பேசலாம், எத்தனை வேணாலும் குறை சொல்லலாம். இன்னைக்கு நாம் பெண் குழந்தைகள் யார் கூட போனாலும் தைரியமா போயிட்டு வர ஒரே காரணம் வள்ளி கும்மியாட்டம். அந்த வள்ளி கும்மியாட்டத்தை உருவாக்குறதுனாலதான் கலாச்சாரத்தோட வாழ்றோம். அப்போ கொங்கு மண்டலம் முன்னேறணும், நாம தலை நிமிர்ந்து வாழணும்னா என்ன செய்யணும்? என்ன செய்யணும் சொல்லுங்க. நீங்க சொன்னா கேட்டுக்குவோம் அப்படிங்கிறீங்களா? கொங்கு நாட்டு தளபதி அண்ணன் ஈஆர் ஈஸ்வரன் அவர் என்ன சொல்றாங்களோ அதை கேட்கணும், அவர் சொல்றதை செய்யணும். நேரம் ஆயிடுச்சுக்கிறாங்க, நிறைய பேசணும் மாமா. சரி பரவாயில்ல, நேரத்தின் அருமை கருதி பாருங்க. மகளிர் அணி சொல்லிக்கிறாங்க. மகளிர் அணி எப்பவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும்னா யார் நல்லா இருக்கணும்? மனைவி நல்லா இருக்கணும், பெருசா பொண்டாட்டி ஒத்துமையா இருக்கணும். அந்த மாதிரி தான் மாவட்ட செயலாளர்களுமே மாவட்ட மகளிர் அணி எல்லாமே, இளைஞர் அணி எல்லாருமே, இளைஞர் அணி மாணவர் அணி அத்தனை அணியுமே ஒத்துமையா இருந்தா மட்டும்தான் கட்சி வலுப்படும். அப்படி எனக்கு வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர் மேற்கு மாவட்டத்திலிருந்து இந்த ஒத்துழைப்பை வழங்கி இந்த கட்சி வளர்ச்சிக்கு சிறப்பா இருக்கிறவங்க அனைவருக்கும் நன்றி கூறி, இந்த பொதுக்குழுவுக்கு வந்து அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.